நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஏழாம் ஆண்டு வருட அபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அண்ணாமலை நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு அண்ணாமலையார் விநாயகர் திருக்கோவிலில் ஏழாம் ஆண்டு வருட அபிஷேக பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பின்பு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனை நடைபெற்றது. பின்பு விநாயகர் சர்வ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இதில் அண்ணாமலை நகர் மற்றும் மானாமதுரை சுற்றுவட்ட கிராமம் பொதுமக்கள் பெற்று சென்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் அண்ணாமலை நகர் குடியிருப்போர் சங்கம் சார்பில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.